கோவையில் புதிதாக அமைய உள்ள நவீன வசதிகளுடன் கூடிய தோழி மகளிர் விடுதிக்கு முதல்வர் அடிக்கல் நாட்டினார். தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கட்டப்பட்ட தோழி மகளிர் விடுதியை சென்னை தலைமைச் செயலகத்தில் இருந்தபடி தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். மேலும் பல்வேறு மாவட்டத்தில் தோழி மகளிர் விடுதி கட்டுமான பணிகளுக்கு காணொலி காட்சி வாயிலாக அடிக்கல் நாட்டினார். அதன்படி கோவை மாவட்டத்தில் விளாங்குறிச்சி பகுதியில் டைடல் பார்க் செல்லும் வழியில் பதினைந்து புள்ளி தொண்ணூற்றி ஐந்து கோடி மதிப்பீட்டில் ஐம்பது சென்ட் பரப்பளவில் நவீன வசதிகளுடன் கூடிய தோழி மகளிர் விடுதி அமையப்பட உள்ளது. இந்த நிகழ்வில் கோவை மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையாளர், மேயர் மற்றும் துணை மேயர் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த விடுதியில் இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாவலர் வசதி, பயோமெட்ரிக் நுழைவு முறை வசதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர், சிசிடிவி வசதி, ஒய்ஃபை வசதி, மின்தூக்கி வசதி உள்ளிட்ட பல்வேறு வசதிகளை உள்ளடக்கிய வகையில் இந்த விடுதி அமைக்கப்பட உள்ளது.
இதுக்கு ஆக்சஸ் ரோடு இந்த மெயின் ரோடா?
ஆக்சஸ் ரோடு இங்கே இந்த சைடு, எஸ் சார்.
ஸோ ஃபேசிங் இந்த சைடு இருக்குமா?
ஆ, இல்லை சார், ஃபேஸிங் வந்து நம்ம நார்த் தான் சார் பண்ணுறோம்.
ஆ, பட் என்ட்ரி எப்படி கொடுக்குறீங்களா?
அவங்களுக்கு அப்ரோச் கொடுத்து ரோடு போட்டு கொடுக்குறோம். ரோடு நம்ம சிசி ரோடு போட்டு கொடுக்குறோம். இன்னும் வாங்கலைங்க சார்.
அப்படிதான் அப்படியே
லேண்டே இன்னும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை சார் அவங்க நேமில்.
ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு
இல்லை இல்லை சார், ஆ நேம் ட்ரான்ஸ்ஃபர் இன்னும் ஆகலை
நேம்.
அது வந்துடும், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
மேம். அதான் we are waiting for that sir. அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணிடுவோம் சார். கவர்மெண்ட் டாய்லெட் கொடுக்குறோம் சார். டாப் டூ ஃப்ளோர்ஸ்க்கு மட்டும் ஃபோர் பெட்ரூமும் த்ரீ ஃபைவ் பெட்ரூம்ஸும் இருக்கும் sir. Only fourth and fifth floor sir. கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் ஓடிஎஸ் தான் சார். இது வந்து வார்டருக்காக அவங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா கன்வெர்ட் டு கிரெச் சொல்லியிருக்காங்க சார்.
ஓ, ஆமாம்.
ஏன்னா ஒன் கிரெச் is மஸ்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. Typical floor sir. Second floor, third floor தான் typical floor sir. Third floor, fourth floor typical floor two hundred sir.
total capacity எவ்வளோ எல்லா ஃப்ளோர் சேர்ந்து?
ஆமாம் sir, two hundred sir.
Soil type எப்படி இருக்கீங்க?
Black cotton soil sir.
Parking இல்லாமல் பிளானிங் எவ்வளோ கொடுக்க மாட்டாங்களாம்மா?
அது அப்போ
இல்லை சார், அது கேட்டிருக்கோம் சார்.
எல்பிஎல்
இது வந்து கன்சல்டன்ட் செப்பரேட்டாக கவர்மெண்ட்லேருந்தே கொடுத்துருக்காங்க சார், ஏஷியன் பில்டர்ஸில். அவங்க அதான் அவங்ககிட்ட கேட்டிருக்கோம் சார்.
இல்லை, கண்டிப்பாக கொடுக்கணுமா? பார்க்கிங் பார்க்கிங் இல்லாமல் எப்படி கொடுப்பீங்க?
அப்லோட் பண்ணுறப்ப எல்லாம் சேர்த்து பண்ணிடுவோம்.
நீங்கள் வாங்கும்போது ஃபிஃப்டி சென்ட்ஸில் கூட வேணும்னாலும் லேண்டை வாங்கிக்கோங்க.
ஆ
ஏன்னா பார்க்கிங் கொடுக்காம போனால் எல்பியில் உட்கார உட்கார வச்சுருவாங்க. அவ்வளோதான்,
ஆமாங்க சார், ஆமாங்க சார், ஆமாங்க.
ஆஃப்செட் எல்லாம் இருக்கா?
நம்ம கையில் இருக்கும் கையில்
ஆ இருக்குது சார்.
அது கொஞ்சம் பார்த்துருக்கேன்.
செட் பேக் இருக்குது சார். பவுண்டரி மார்க் பண்ணிட்டோம் sir. Set back is available sir.
கீழே ஓப்பன் பண்ண முடியாது. இதெல்லாம் இது அவினாசி ரோடு, இது அவினாசி ரோடு, எல்லாமே உள்ள இந்த இடத்துல அந்த ஐலாண்டை வச்சு ஒரு மேஜர் ஆக்சிடென்ட் பண்ணக்கூடாது.
அதான் சார், நாங்கள் இல்லை சொல்கிறாங்க, நாங்கள் செய்கிறோம்.
இதில் கொண்டு வந்து actually entry for aircraft,
நாங்கள் என்ன சார் பண்ணுவோம்?
இங்க இங்க என்ன பிசிக்கல் இதுங்கிறத தெரிஞ்சு நீங்க சொல்லலாம்.
அதுக்கேற்ற மாதிரி நம்ம என்ட்ரி
என்ட்ரி இல்லாமல் வேற இடத்துல என்ட்ரி இல்லையா?
நேராக
நார்த்னா இப்படி தான் இருக்கே.
This is orientation,
ம், இந்த சைடு தான் north.
this is orientation. Ma'am இப்போவே கொண்டு வந்து கொடுத்துருங்க சார்.
யூஸ் பண்ண.
இப்போவே கொடுத்துருங்க சார். வேலை பார்க்குறதுக்கு ஈஸியாக இருக்கும்.